கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பத்து சத்தம் கேட்கும் என் தியானம் பண்ணா. உபதேசம் வாங்கும்போதே சொல்லியும் அனுப்புகிறேன். ஆமாம், பூச்சியில் கேட்குது என்ன காரணம்னா என்ன பண்ணுறது? கேட்குதுன்னா கேட்டுங்க, ஏன் கேட்குதுன்னா கேட்காதீங்க. நெத்தி ஊறுது, ஏன் ஊறுது? ஊறும், அவ்வளோதான். நான் என்ன பண்ண முடியும்? பாவம் தானே சார். நீங்கள் பேசினா சிரிப்பு வந்து என்ன பண்ணுறதுன்னா சிரிங்க, அப்படி தானே. நீங்கள் பேசும்போது ஜோக் வச்சா சிரிப்பீங்க. சார் எனக்கு காதெல்லாம் கூசுது, நீங்கள் வந்து இந்த ஓத்தவங்க அம்மா சொல்லும் போதுன்னா முடியுங்க, அப்படி தானே. என்ன பண்ணாதீங்க, என்ன பண்ணாதீங்கன்னு மட்டும் என்ன பண்ணாதீங்க. உங்ககிட்ட எல்லாம் இருக்குது. ரிமோட் யார்கிட்ட? டிவி யார் பார்த்துங்கிறது? இமை எங்கே வச்சுக்கிறான்? உங்கள் கண்ணுக்கான இமை என்கிட்ட வச்சுருந்தா என் கண்ணை மூடுன்னு நீங்கள் சொல்லலாம். சட்டரை யார் க்ளோஸ் பண்ணா? நீங்கள் தானே. விட்டுப்புட்டு என்ன என்ன எல்லாத்துக்கும் பூச்சி கேட்குது, நானாக பண்ணிட்டோம் கேட்டுனுரு. நல்லது தானே, சந்தோஷம் தானே. நேற்று ஒருத்தர் உபதேசம் வாங்கினார், இன்றைக்கி போய் யோக நித்திரை பண்ணேன், எனக்கு இது மாதிரி ஆச்சு, இடது காதில் ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. சந்தோஷம், என்ஜாய் பண்ணுங்கள், குட், சந்தோஷம், என்ஜாய், அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ஏன் கேட்குதுன்னா கேட்குது, என்ன பண்ணிட்டோன்னா அனுபவி. பசி எடுக்குது, என்ன பண்ணிட்டான்? சாப்பிடு. சார் என்ன சாப்பிட்டோம்? உங்ககிட்ட அங்கே என்ன இருக்குது? சார் சிக்கன் சிக்கன் செஞ்சு வச்சுக்கிறாங்க, நான் சாப்பிட்லாமா? சாப்பிடலாம் தானே செஞ்சு வச்சுக்கிறாங்க, சாப்பிடலன்னா செஞ்சு வச்சுருப்பாங்களா? சிக்கன் சாப்பிடணும் போல இருக்குது, ஆனால் தயிர் சோறு வச்சுக்கிறாங்க. ஏன் இறங்கி வெளியே போய் ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வா, இப்படி தானே சொல்ல முடியும். அப்போ எல்லாத்தையும் என்ன கேட்டால் செஞ்சு நிற்பியா என்ன? நான் தான் உனக்கு தெளிவாக சொல்லி அனுப்புகிறேன் தானே. யோக சாதனை பண்ணால் பத்து விதமான சத்தம் உங்களுக்கு கேட்கும். யானை பிளிரும், சில்வண்டு கத்தும், கடல் அலை கேட்கும், மத்தியானத்தில் வாத்தியம் கேட்கும், கொலுசு சத்தம் கேட்கும். இப்படி பல சத்தம் என்ன பண்ண தான் கேட்கும். இது நான் இல்லை, நிறைய பேர் புக்லேயும் சொல்லி வச்சுக்கிறாங்க, பேசியும் வச்சுக்கிறாங்க. நான் உனக்கு சொல்லியும் உங்களை அனுப்பிச்சிக்கிறேன். சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.